தமிழக இசைத்துறையில் அறுபதுகள் தொடங்கி எண்பதுகள் வரை நீண்டதொரு வெற்றி பயணத்தை முடித்தவங்க சரளா அம்மா. திரைப்பட பாடல்கள் மட்டும் இல்லாம இஸ்லாமிய பாடல்கள், அதில் புகழ்பெற்ற பல பாடல்களுக்கு சொந்தக்காரவங்க அவங்க. இப்போ அவங்க நம்ம கூட இருக்காங்க. நல்லா இருக்கீங்களாம்மா?
இறைவன் அருளால் நல்லா இருக்கு.
சரிம்மா, ரொம்ப ம- மகிழ்ச்சிம்மா. இஸ்லாமிய பாடல்களை நீங்க பாடுவதற்கு தூண்டுதலா இருந்தது என்னம்மா?
நான் முதல்ல நிறைய படத்தில் பாடியிருக்கேன்.
ம்ஹும்.
அப்போது நாகூர் சலீம் வந்துட்டு பாபுஜானும் அவங்களும் வந்துட்டு உங்கள் வாய்ஸுக்கு இஸ்லாம் சாங் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னார்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
நான் சொன்னேன், இது நான் பாட முடியுமா? இந்த பாட்டை பாடினா நல்லா ஹிட் ஆகுமா? முஸ்லீம் செக்ஷனில் வர வைக்க மக்கள் வரவேற்பாங்க அப்படி ஒரு சந்தேகம்.
உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். ம்ஹும்.
அதே மாதிரி கம்போசிங் உட்காந்தோம் நாங்கள். எல்லாமே நீதான் வல்லோனே அல்ல, எல்லாம் அறிந்தார் சுபஹான் அல்லா அப்படின்னாரு பல்லவி.
ம்ஹும்.
அப்போ நான் சொன்னேன், இதுக்கு ஒரு கசல் போடுங்க, அப்போ அந்த பல்லவிக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாரு.
ம். நல்லா இருக்கும், எடுப்பா இருக்கும்.
அப்புறம் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் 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 எல்லாம் நீதான் வல்லோனே அல்லாஹ், எல்லாம் அறிந்தாய் சுபஹானல்லாஹ், உருவம் இல்லாமல் உருவாகி நின்றாய், அறம் காத்து எங்கும் அரசாளுகின்றாய், உடலான கூட்டில் உயிர் ஒன்று தந்தாய், கடிவாளம் தன்னை நீ வைத்து கொண்டாய், கடிவாளம் தன்னை நீ வைத்து கொண்டாய், எல்லாமே நீதான் வல்லோனே அல்லாஹ், எல்லாம் அறிந்தாய் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். இந்த சாங் பாடினதும் ரொம்ப ஹிட்டு.
ம்ஹும்.
நாலு சாங் பாடியிருக்கேன்.
நீங்க எந்தெந்த பாடகர்கள் கூட சேர்ந்து பாடியிருக்கீங்கம்மா?
தாலிப்பு
ம்ஹும்.
அல்லாவின் தூதே அருள் தீபமே எங்கள் யானபி எங்கள் யானபி, எல்லோர்க்கும் பொதுவே எழில் ரூபமே எங்கள் யா ஹபீபு எங்கள் யா ஹபீப். நானும் தாலிபும் பாடினது. அப்புறம் வாஹித் அவரோட அன்பு மையமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அன்பு மையமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அப்புறம் சிலோனில் இருக்கார் மொஹிதீன் பேக்கு, அவரோட அந்த பாட்டு மறந்து போச்சு. அது ஒரு நாற்பது வருஷம் இருக்கும் அவரோட பாடியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் சினிமாவோட Sirkazhi Govindarajan, P B Srinivasan, Balasubramaniam, L R Eswari, Sooramangala Rajalakshmi அவங்களோடலாம் நான் நிறைய பாடியிருக்கேன்.
நீங்க திரைப்பட பாடல்களும் நிறைய பாடியிருக்கீங்கம்மா. குறிப்பிடத்தக்க பாடல் உங்களுக்கு என்னைக்கும் மறக்க முடியாத ஒரு பாடல்.
நான் முத முதல்ல சினிமாவில் பாடின பாட்டு என்னடி செல்ல கண்ணு எண்ணம் எங்கே போகுது, பள்ளிகரை மோகமா பருவத்தின் வேகமா, என்னடி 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 டி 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 டி. இந்த பாட்டு நான் பண்ணது. இது நூற்றி ஐம்பது நாள் ஓடிச்சு, ரொம்ப அவார்டு கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறமா நான் பேசும் தெய்வம் சிவாஜி கணேசன் ஆக்ட் பண்ணார், கோபாலகிருஷ்ணன் டைரக்டர்.
ம்.
இந்த பாட்டு சிவாஜி கேட்ட சொன்னார், இந்த பொண்ணு புது பொண்ணாக இருக்கு, ரொம்ப நல்லா பாடியிருக்கேன்ட்டு. ரொம்ப ஹிட்டான சாங்கு. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
உங்க கணவரும் ஒரு இசைக்கலைஞர் அப்படின்னு கேள்விப்பட்டோமா, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாகூர் அனிப்பா அண்ணனுக்கு பதினாலு வயசுலேருந்து வாசிச்சிருக்காங்க.
பதினாலு வயசுல இருந்து
ஓ, சின்ன வயசுலேருந்து ஃபஸ்ட்டு டாம்பரின்லாம் வாசிப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் கச்சேரி அழைச்சிட்டு போயிருக்காரு. நாகூர் அனிப்பா அண்ணன் அவர்களுக்கு அம்பி வாய்ச்சா ரொம்ப பிடிக்கும். இங்கே ரெக்கார்டிங்கில் வந்தால் கூட எங்கள் நாங்கள் கச்சேரிக்கு ஊருக்கு போயிருப்போம், அம்பி வரட்டும் அப்போ ரெக்கார்டிங் வச்சுருக்கிறேன் அனுப்புகிறேன். ஏன்னா அந்த என் கணவர் ரொம்ப நல்லா வாசிப்பார். நான் பண்ண சாங்கை ஃபுல்லாக அவர் தான் வாசிச்சிருக்காரு. அதே மாதிரி டி எம் சௌந்தரராஜன் அவருக்கு அம்பி தான் வாசிக்கணும். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கும் அம்பி தான் வந்து அம்பி சுவாமிநாதன் தான் தபலா வாசிக்கணும். அவ்வளோ நல்லா வாசிப்பார் எங்கள் கணவர்.
இந்த பெருநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல எங்களுக்காக ஒரு பாடல் பாடுங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காகவும் இஸ்லாமிக் பெருமக்களுக்காகவும் நான் ரொம்ப சந்தோஷமாக அல்லாஹ் துவா கேட்டு பாடுறேன். அல்லாஹ் உன்னை என்றும் வணங்க வழி காட்டே, வீணாசையிலே மனம் அழுந்த படாமல் காப்பாற்று. எல்லாம் படைத்த எங்கும் நிறை ரகுமானே, என் எண்ணம் செய்கை ஜீவன் யாவும் நீதானே. நான் அல்லாஹ் உன்னை என்றும் வணங்க வழி காட்டு, வழி காட்டு. மக்கா நகரிலே மலையுடன் மலையாய் நின்றேனா, நபி மன்னவர் நடந்த மன்னன புனிதம் கண்டேனா, மதினா ஷரீபின் மாடப்புறவாய் பிறந்தேனா, திருமறை இருக்கின்ற உரையால் உலகில் சிறந்தேனா. நான் அல்லாஹ் உன்னை என்றும் வணங்க வழி காட்டே, வழி காட்டே.
சரிம்மா, இது வரைக்கும் உங்களோட இசைத்துறை அனுபவத்தை பத்தி எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உங்களுக்கு என் என்னுடைய அன்பார்ந்த நன்றி. என் அன்பார்ந்த முஸ்லிம் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த ரமலான் வாழ்த்துக்கள்.